என்னுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. நான் மத்திய அமைச்சராவது இறைவன் கையில்தான் உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மீனாட்சி அம்மன் கோவிலில் பேட்டி. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மாலை சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வருவதற்கு நல்ல சூழல் ஏற்பட்டுள்ளது. வெற்றி கூட்டணியில் தற்போது நீங்கள் உள்ளீர்கள். உங்களுக்கான பலன் தற்போது கிடைக்குமா என்ற கேள்விக்கு அவர் அளித்த பதில்: என்னை பொறுத்தவரை பலன்களை எதிர்பார்த்து கட்சி வேலை செய்பவன் அல்ல நான். கட்சிக்கு விசுவாசமாக உழைப்பவன். என்னுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. உங்களை விரைவில் மத்திய அமைச்சராக பார்த்து விடலாமா என்று கேட்ட கேள்விக்கு, நான் மத்திய அமைச்சராவது இறைவன் கையில்தான் உள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் நாட்டு நடப்புகளை, அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற ஒரே இயக்கமாக அதிமுக உரிமை மீட்பு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியல் நடப்புகளை மிக துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். யாரால் எப்படி இந்த கட்சி சின்னா பின்னமாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். அது நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு மக்களுக்கு தெரியும் என்று தெரிவித்தார்.
நடைபெற்று முடிந்திருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மிக பெருமையான பெருமையான இடங்கள் பெற்று மீண்டும் மாண்புமிகு பாரத பிரதமர் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வருவார் என்ற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் Tamilnadu அதே அந்த எக்ஸிட் போர்டோட இது பார்த்தா வச்சுங்களேன், டிஎம்கே அதிக இடங்கள்லையும் பிஜேபி வந்து மூன்று இடங்களில் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. நீ நீங்களும்
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்ற தேர்தல். யார் ஆள வேண்டும் என்ற இந்த தேர்தலில் இறுதியாக மிக பெருமையான வாக்குகளை இடங்களை பெற்று பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
இல்லை, வெரி ஷாக்கிங் என்னன்னா ஏடிஎம்கே ரொம்ப கம்மியாகவும் சீட்டு அதிக அளவு வெற்றி பெற மாட்டோம் சொல்லியிருக்காங்க.
சார், இப்பயும்
அவரையும் கேட்கணும்.
இப்பயும் நீங்க அதிமுக அட ஒரு அடையாளமான ஆளு, மிகப்பெரிய வெற்றி கூட்டணின்னு நீங்க ஒரு ஆளா இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய ஒரு பலன்கள் கிடைக்குமா? அதுல பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன கிடைக்கும் சார்?
என்னை பொறுத்த என்னை பொறுத்தவரையில் நான் என்றுமே பலன்களை எதிர்பார்த்து கட்சி வேலை செய்தவன் அல்ல. கட்சிக்கு விசுவாசமாக உழைப்பவன்.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
இதை இந்துத்துவா பத்தி அண்ணாமலை பேசியிருந்தாங்க, ஜெயலலிதா அவங்களை பத்தி. உங்களை பொறுத்தவரை இந்த ஒரு வார்த்தை
சார் உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வாங்க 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 வாங்க.
உங்களோட வெற்றி வாய்ப்பு.
என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.